நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு நாலஞ்சு விஷயத்தை பார்க்கலாம். முதல்ல இன்றைக்கி நடந்த நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சார் வந்துட்டு Russia வில் வந்துட்டு ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. டிசம்பரில் புத்தின் இந்தியா வந்து விசிட் பண்ணுறாரு. ஸோ அதில் நிறைய அக்ரிமெண்ட்லாம் ஆக போகுது. அதை பற்றின ஒரு விஷயம் பார்ப்போம், என்னென்ன மாதிரி அக்ரிமெண்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இப்போ முக்கியமான ஒரு விஷயமா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த F thirty five stealth fighter, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய மிகவும் சிறந்த ஃபைட்டரான F thirty five stealth fighter வந்து அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு சேல் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்திருக்கு. ட்ரம்ப் வந்து சவுதி அரேபியா மன்னரை வந்துட்டு மீட் பண்ண போறாரு வெள்ளை மாளிகையில். அப்போ இதை வந்து அவருக்கு ஆஃபர் பண்ண போறதா அவர் வந்து சொல்லியிருக்காரு. இது இஸ்ரேலோட டாமினன்ஸை அங்கே கம்மி பண்ணுற மாதிரி ஒரு இதாக பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதனால நமக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது இந்த டெல்லி பிளாஸ்ட்ல ஒரு மனித வெடிகுண்டா இருந்த அந்த உமர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. மனித வெடிகுண்டா என்னன்ற மாதிரி ஒரு டெஃபினேஷன் அவர் கொடுத்துருக்காரு. ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, ஜெய்சங்கர் சார் வந்துட்டு லார்வோ அவர்களை வந்து சந்திக்கிறாங்க Russia வில். இரு நாடுகளுடைய இருதரப்பு ஒத்துழைப்பு மேலும் வந்துட்டு மேம்படுத்துறதை பற்றி பேசினாங்க. பிராந்தியம் அப்புறம் வந்து உலகளாவிய வந்துட்டு விஷயங்களும் எல்லாத்தையும் ஒரு கண்ணோட்டமாக பார்த்துட்டு அதை பற்றின விஷயங்களும் டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. வழக்கமான ஒரு சந்திப்பாக தான் இது வந்து இருந்துச்சு அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுபோல் இருபத்தி மூணாவது உச்சி மாநாட்டிற்கு, அதாவது இந்தியா Russia வுக்கான இருபத்தி மூணாவது உச்சி மாநாட்டிற்கு வந்து அதிபர் புத்தின் வந்து டிசம்பர் மாதம் வராரு. ஸோ அதில் என்ன மாதிரியான அக்ரிமெண்ட்லாம் நான் வந்து சைன் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்துட்டு ஒரு ஒப்பந்தங்களுக்கான விஷயங்களை தயார்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம வந்து மீட்டிங்ல பார்க்குறோம். ரஷ்ய பிரசிடென்ட் விளாடிமிர் புத்தினுடைய டிசம்பர் இந்தியாவுக்கு வருகை தரும்போது இரு நாடுகளிடையே பல ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகுது அப்படின்னு வந்துட்டு எதிர்பார்க்கப்படுது. வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஜெய்சங்கர் சார் மற்றும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் இவங்க இடையே நடந்த சந்திப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒப்பந்தங்கள் வந்து இறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றோம். சரி, இருபத்தி மூணாவது ஆனுவல் சம்மிட் அப்படின்ற சந்திப்பில் இரு நாடுகளுடைய ஒரு சிறப்புரிமை பெற்ற வியூக கூட்டுறவு, அதாவது special and privilege strategic partnership அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அதிகமாக வலுப்படுது அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறோம். சரி, இந்த இடத்துல வந்து நம்ம என்னென்ன முக்கியமான ஒப்பந்தங்கள் நம்ம போட போறோம் அதனுடைய சுருக்கத்தை நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து பாதுகாப்பு மற்றும் ராணுவ ஒத்துழைப்பு, அதாவது டிஃபென்ஸ் கார்பரேஷன் என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். இந்தியாவோட பாதுகாப்பு தேவைகளை வந்து Russia ஒரு முக்கிய பங்களிப்புது அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த துறையில வந்து பார்த்தீங்கன்னா பல பெரிய ஒப்பந்தம் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சு ஃபிஃப்டி செவன், அதாவது Sukhoi fifty seven stealth aircraft இருக்கு இல்லையா, அது விமானம், அந்த ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஸ்டெல்த் போர் விமானத்தை வந்து சு ஃபிஃப்டி செவன் இ அப்படின்ற விமானத்தை இந்தியாவிலேயே ஒரு கூட்டு முயற்சியில தயாரிக்க போதா வந்து Russia, அதாவது சுமார் எழுபது பர்சன்ட் தொழில்நுட்பம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் அக்ரிமெண்ட் மூலியமா இந்தியாவில் தயாரிக்க போறாங்க. எப்படி வந்துட்டு டூ தேர்ட்டி எம்கேஐ வந்து இந்தியாவிலே தயாரிக்கப்படுதோ ஒரு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர்ல, அந்த மாதிரி வந்து இதையும் இந்தியாவில் தயாரிக்கிறதுக்கு Russia வந்து ஒப்புதல் அளிக்க போறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது இந்தியாவினுடைய உள்நாட்டு அந்த அட்வான்ஸ் மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்ட் இல்லையா, ஏஎம்சிஏ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த திட்டத்துக்கு வந்து அதிகமாக உதவி பண்ணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏற்கனவே வாங்கின S four hundred missile defence system கூட மேலும் வந்து ஒரு அஞ்சு யூனிட்டை வந்து நம்ம வாங்குறதுக்கான அக்ரிமெண்ட்டும் சைன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் Russia வந்து ஆல்ரெடி எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட அட்வான்ஸ்டு வெர்ஷனான எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ஏவுகணையை வந்துட்டு தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ஏவுகணை தடுப்பு அமைப்பினுடைய அட்வான்ஸ்டு வெர்ஷன், அதாவது எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வெர்ஷனை இந்தியாவில் வந்து கூட்டு தயாரிக்கிறதுக்கான விஷயமும் வந்துட்டு இந்த அக்ரிமெண்ட்ல இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். அது போக வந்து பிரம்மோஸ் ஏவுகணை, பிரம்மோஸ் ஏவுகணை நமக்கு தெரியும், Russia இந்தியா ரெண்டு பேரோட கூட்டு தயாரிப்புல தயாரிக்கப்பட்ட ஒரு க்ரூஸ் மிசைல் தான் இது. உலகத்திலே நம்பர் ஒன்னா இருக்கக்கூடிய ஒரு க்ரூஸ் மிசைல் நம்ம பார்க்குறோம். இதோட ரேஞ்சை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்கான விஷயங்களும் வந்துட்டு பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம நம்மளுடைய சூ தேர்ட்டி எம்கே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஜம்போ ஃபைட்டர் ஜெட்னு சொல்லுவோம். இந்த ஏர் சூப்பரிட்டி ஃபைட்டர் ஜெட்டனுடைய ஏவியனிக்ஸ் மற்றும் புது ஆயுதங்களை வந்துட்டு மேம்படுத்துறதுக்கான ஒரு பரஸ்பர ஒப்பந்தமும் வந்து இதுல போடப்படுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் கூட்டு ராணுவ பயிற்சி இது போன்ற நிறைய விரிவான விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த ஒப்பந்தத்தில் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து டிஃபென்ஸை பொறுத்த வரைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா எனர்ஜி அண்ட் நியூக்ளியர் பவரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய இந்த கூடங்குளம் அணுமின் நிலையம் இல்லையா, கல்பக்கத்தில் இருக்கு பாருங்க. இந்த அணுமின் நிலையத்தில் யூனிட் ஃபைவ் மற்றும் சிக்ஸ், அதாவது புதுசாக தயாரிக்கப்படக்கூடிய யூனிட் ஃபைவ் அண்ட் சிக்ஸ் வந்துட்டு கட்டுமான பணிகள் மற்றும் அதனால அடுத்த கட்ட விரிவாக்கத்தின் குறித்து வந்து முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அது மட்டும் இல்லாம ஒரு சிறிய மற்றும் ஒரு மாடுலர் ரியாக்டர் சொல்றாங்க, அதாவது ஸ்மால் மாடுலர் ரியாக்டர்ஸ் சொல்றாங்க. இந்த ரியாக்டர்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா கூட்டா எப்படி உருவாக்குறது அப்படின்றத பத்தியும், மேலும் அணுவோடைய எரிபொருள் சுழற்சி, அதாவது நியூக்ளியர் ஃபியூல் சைக்கிள் இருக்கு இல்லையா, இதை வந்து எப்படி நம்ம பண்ண போறோம், அதாவது அந்த கழிவுகள் வந்து ரீசைக்கிள் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களை பத்தின ஒரு அக்ரிமெண்ட்டும் வந்து போட போறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அமெரிக்காவினுடைய தடைகள் வந்துட்டு இருந்தாலும் இந்தியா Russia வோட எண்ணெயை வாங்குறது வந்து தொடர்ந்து தான் வருது. அதாவது முழுசா நம்ம நிறுத்தி இல்லை, ஒரு சிக்னிஃபிகண்ட் லெவல் வந்து வாங்கிட்டு இருக்கோம். பட் ஆல்ரெடி நம்ம ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டோம், அங்கே ஆஃபர் இல்லை, அதனால ஸ்டாப் பண்ணிருக்கோன்றதை நான் இங்க உங்களுக்கு நினைவு கூற விரும்புறேன். அது போக இப்போ ஃபர்தரா நம்ம அங்கேருந்து ஆயில் வாங்குறோம் அப்படின்னா பணம் செலுத்தும் முறையில் இருக்கக்கூடிய சிக்கலை வந்து தீர்க்கிறதுக்கான முடிவுகளும் இதில் எடுக்கப்படலாம் அப்படின்னு பார்க்கப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எனர்ஜி செக்டரை பொறுத்த வரைக்கும். அடுத்தது ட்ரேடு, ட்ரேடில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன போறாங்க அப்படின்னாக்கா labour mobility agreement. Labour mobility அக்ரிமெண்ட்னா இந்தியாவில இருந்து தொழிலாளர்களை வந்துட்டு Russia வுக்கு அனுப்புறது. ஆனால் இதுல வந்து Russia வுக்கு நம்ம அனுப்பும்போது இந்திய கவர்மெண்ட் ஒரு தெளிவான முடிவில் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த உக்ரைன் வார பீரியட்ல நிறைய இந்தியர்களை வந்துட்டு தப்பான ஏஜென்ட்டுங்க கூட்டுட்டு போயிட்டு அவங்கள வந்துட்டு வலுக்கட்டாயமா ஆர்மியில சேர்த்து உக்ரைனுக்கு அகேன்ஸ்டா வந்து சண்டை போட வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஸ்டூடெண்ட்களை தவறான அக்ரிமெண்ட் போட்டு அவங்களையும் வாரில் வந்து ஈடுபடுத்துறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு. இது இந்தியன் கவர்மெண்ட் கண்டிப்பா வந்து Russia கிட்ட நம்ம எடுத்துட்டு போகணுன்றதும் நம்ம இங்க பாக்குறோம். அடுத்து பாத்தீங்கன்னா ட்ரேட் இன்பேலன்ஸ், அதாவது ட்ரேட் டெபிசிட் நமக்கும் Russia வுக்கும் நிறைய இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஏன்னா நம்ம வந்துட்டு Russia ட்ட இருந்து இம்போர்ட் பண்ற பொருட்களுடைய மதிப்பு வந்து ஜாஸ்தி, நம்ம எக்ஸ்போர்ட் பண்ற பொருட்களுடைய மதிப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மின்றதை பார்க்குறோம். இது நான் ஏற்கனவே நம்மளுடைய யூஎஸ் நம்ம மேல போட்ட அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் tarrif அப்போ நம்ம மற்ற நாடுகள் கூட எவ்வளோ ட்ரேட் பண்றோம் அப்படின்னு பார்க்கும்போது Russia கூட நமக்கு பண்ணக்கூடிய ட்ரேட் டெபிசிட் இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு. இது வந்து இந்தியாவுக்கு பாதகமான ஒரு விஷயமா தான் நம்ம இங்கே பார்க்குறோம். ஏன்னா அதிக அளவில் நம்ம வெப்பனை வந்துட்டு அங்கேருந்து இம்போர்ட் பண்றோம், பட் எதுவும் எக்ஸ்போர்ட்லாம் நம்ம பண்றது இல்லை அப்படின்றது நம்ம இங்கே பார்க்கணும். ஸோ இதை பத்தின ஒரு டிஸ்கஷனும் அதில் வைக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இஏயு, அதாவது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யுரேஷியா பொருளாதார ஒன்றியம். நான் இதை வந்து ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். இந்த நாலு நாடுகள் இருக்காங்க. இவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா Russia இருக்கு, கிர்கிஸ்தான் இருக்கு, இந்த மாதிரி ஒரு நாலு நாடுகள் அந்த இடத்துல இருக்காங்க. இந்த நாலு நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கு. இந்த நாடுகள் கூட இந்தியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கு. அதை வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதில் மீட்டிங்ல பேச போறாங்க. ஒரு அக்ரிமெண்ட்டும் அது சம்பந்தமா சைன் ஆக போகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதுதான் வந்து புதின் டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கு வரும்பொழுது நமக்கும் இந்தியாவுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட்டை நம்ம இங்கே பார்க்குறோம். இதை பற்றின டிஸ்கஷன் தான் வந்து ஜெய்சங்கர் சார் மாஸ்கோவில் இன்னைக்கு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ முக்கியமான ஒரு விஷயமா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த F thirty five stealth fighter, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய மிகவும் சிறந்த ஃபைட்டரான F thirty five stealth fighter வந்து அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு சேல் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்திருக்கு. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு பாதகமான செயலாக தான் நம்ம பார்க்கணும். ஏன் வந்து இது வந்து நமக்கு கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இங்கே பார்க்கப்படுது அப்படின்னாக்கா, சவுதி அரேபியாவுக்கான இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விற்பனை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்புக்கு நேரடி சவாலை உருவாக்கலாம் அப்படின்றாங்க எக்ஸ்பர்ட்ஸ். ஏன்னா இந்தியாவுக்கு இருக்கும் மிக முக்கியமான கவலையை சவுதி அரேபியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு இந்த கூட்டு ஒப்பந்தம், அதாவது ஜாயிண்ட் டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் அவங்களுக்குள்ள சைன் ஆச்சு போன மாசம் நமக்கு பார்த்துருப்போம். இந்த ஒப்பந்தத்தின் காரணமா வந்து பாகிஸ்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை குறிப்பா அந்த ராணுவத்துக்கு இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தினுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ அல்லது பயிற்சிக்காகவோ இல்லை அதை பத்தின வந்து அம்சங்களை புரியறதுக்காகவோ வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கலாம். இல்லைன்னா மறைமுகமாக இந்த ஃபைட்டர் ஜெட்ஸை யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம் இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்குறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி வந்து சீனாவுக்கும் வந்துட்டு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது எப்பவுமே வந்து இந்த டெக் டிரான்ஸ்ஃபர் வந்து பாகிஸ்தான் ஈஸியாக பண்ணிடும். ஸோ ஏற்கனவே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்த் கொரியாவுடைய நியூக்ளியரே வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லேருந்து விற்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இது சம்பந்தமா பல கேஸ்லாம் வந்துட்டு ஏற்கனவே பாகிஸ்தான்ல நடந்துச்சு. பாகிஸ்தானுடைய நியூக்ளியர் தந்தை இருந்த ஒருத்தர் வந்து அந்த டெக்னாலஜியை வந்துட்டு அங்கே வித்ததா அவர் மேலே கேஸே இருக்கு. ஸோ அதனால இந்த பணத்துக்காக பாகிஸ்தான் வந்து எந்த ஒரு டெக்னாலஜியும் யாருக்கு வேணாலும் விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ சவுதி அரேபியா கூட இவங்க பேக்ட் போட்டுறதுனால ட்ரைனிங்ன்ற பேர்ல அந்த விமானத்தை வந்து தெரியாம கூட இவங்க சைனாவுக்கு வந்துட்டு அதனுடைய சீக்ரெட்ஸை வந்து சொல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சைனாவுக்கு சொல்றதுனால நமக்கு என்ன பிரச்சனைனா அப்வியஸாக நமக்கு தான் பிரச்சனை. ஏன்னா சைனா நம்மளுடைய ஆப்போனன்ட் கண்ட்ரி. என்னதான் அவங்க வந்து ட்ரேடுக்காக நம்ம கிட்ட நெருங்கி வந்தாலும் சரி, ஆனாலும் அவங்க மிலிட்ரியில பார்க்கும்பொழுது நமக்கும் அவங்களும் வந்து ஒரு ரைவல் தான் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, இதுதான் வந்து நம்ம இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவை வந்து அமெரிக்கா சவுதி அரேபியாவுக்கு சேல் பண்ணுறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை. இது மட்டும் நமக்கு மட்டும் பிரச்சனை இல்லாமல் அங்கே இஸ்ரேலுக்கும் ஒரு பிரச்சனை. ஏன் அப்படின்னா இந்த மிடில் ஈஸ்ட்ல ஒரு பவர்ஃபுல்லான ஆர்மி யாருன்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தான். ஏன்னா இஸ்ரேல்கிட்ட வந்துட்டு அவங்களுடைய ஓன் டெக்னாலஜியும் இருக்கு, அது போக ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாமே யூஎஸ் மேட் ஃபைட்டர் ஜெட் தான். எஃப் சிக்ஸ்டீன் ஆகட்டும், எஃப் ஏ எயிட்டீன் ஆகட்டும், அது போக எஃப் தேர்ட்டி ஃபைவ் இப்போ புது அந்த ஸ்டெல்த் ஃபைட்டர் ஆகட்டும், எல்லாமே வந்து இஸ்ரேல் வச்சிருக்கு. ஸோ ஒரு ஏர் சுப்பீரியராக இருக்கக்கூடிய நாடு இஸ்ரேல். அங்கே இப்போ F thirty five fighter jet Saudi Arabia கிடைச்சு, ஆல்ரெடி எஃப் சிக்ஸ்டீன் எல்லாமே சவுதி அரேபியா வச்சிருக்காங்க. எல்லாமே சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் ஒரு அமெரிக்காவோட அலை தான். அமெரிக்காவோட வெப்பன் சிஸ்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு சவுதி அரேபியாவில் இருக்கு. ஆனாலும் ஏர் சுப்பீரியாரிட்டியில் அந்த இடத்துல இஸ்ரேல் தான் பெரிய நாடாக இருந்திருக்கு இப்போ வரைக்கும். ஆனால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் சவுதி அரேபியாவுக்கு கிடைக்கும் பட்சத்தில் இஸ்ரேலோடைய அந்த சுப்பீரியாரிட்டி அங்கே அடி வாங்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். மேலும் இது பாகிஸ்தான் கூட இருக்கிற பேக்ட்ன்றதுனால நமக்கும் அது பிரச்சனையை தருதுன்னு பார்க்குறோம். சரி, இதுதான் வந்து ட்ரம்ப்போட இப்போ ஒரு விதமான இந்த செயலால் நமக்கு ஏற்படக்கூடிய அனதர் ஒரு தலைவலி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெல்லி பிளாஸ்ட்ல இந்த தற்கொலை படையா இருந்த அந்த உமர் அவர் ஒரு வீடியோவை விட்டுருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். அவர் என்ன சொல்றாரு அந்த வீடியோலன்னா, அவர் பேசும்பொழுது, அதாவது மிகவும் தவறாக புரிஞ்சுக்கப்பட்ட கருத்துக்களில் ஒன்று தான் வந்து தற்கொலை தாக்குதல் அப்படின்றது. அதாவது தற்கொலை தாக்குதல்ன்றது வந்து தவறான கருத்து தான். ஆமா, இவர் அதை சொன்னா அதை மட்டும் சொல்லியிருந்தா அது கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, இதை வந்து தற்கொலை தாக்குதல் அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தி தப்பா வச்சிருக்காங்க. உண்மையில பாத்தீங்கன்னா இஸ்லாம்ல இது தியாக செயல்பாடு அப்படின்றது, அதாவது மார்டிடம் ஆபரேஷன் அப்படின்னு மாதிரி அவர் இங்கிலீஷ்ல சொல்றாரு. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். எப்படி ஒரு டாக்டர் இந்த அளவுக்கு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் உள்ள டாக்டரை எப்படி ஒரு மூல செலவை செஞ்சு சாவறதை நியாயப்படுத்தி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. இஸ்லாம் யாரையுமே சாவடிக்க சொல்லி இது வரைக்கும் ரெக்கமெண்ட் பண்ணதே கிடையாது. இஸ்லாம் வந்து எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு அமைதியான மார்க்கம் தான். ஆனா இந்த மாதிரியான சில மூளை செலவு செய்யப்பட்ட தற்குறிகள் படிச்சிருந்தாலும் அறிவு இல்லாம தற்கொலையா அதாவது மட்டும் பண்ணிக்கணும்னா நீ தனியா போய் பண்ணிருக்கலாம். பல பேரை சாவடிக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு சூசைட் பாம்பரா வருது. அது சூசைட் பாம்பரா சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ அதை சூசைட் பாம்பிங் அப்படின்னு சொல்லாம அதை ஒரு தியாக செயல்பாடு அப்படின்ற மாதிரி சொல்லணும் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ வைரல் ஆயிருக்கு. எப்படி ஒரு மூல செலவு செய்யப்பட்டு இருக்காரு அப்படின்றத பாருங்க. இந்த அன்னைக்கும் அந்த மனுஷன் வந்து ஒரு டாக்டர் படிச்சிருக்காப்புல. டாக்டர் படிச்சு அறிவு இல்லாம இப்படி ஒரு செயலை பண்ணி செத்து போகணும்னா தனியா போய் செத்து போ, எதுக்காக இந்த மாதிரி அடுத்தவங்களை வந்துட்டு சாகடிக்கிற அப்படின்றது தான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. ஸோ இஸ்லாத்துல இது எதுவுமே சொல்ல கிடையாது. இவரா ஒரு கற்பனை இல்லை, இவரை சார்ந்தவங்க தீவிரவாத மார்க்கத்தில் இருக்கக்கூடியவங்க இவரை உட்கார வச்சு மூல செலவு செஞ்சு இவரை அமுச்சு வச்சிருக்காங்க. அவர் இறக்கும்போது அவரோட ரெண்டு கால் மட்டும் அந்த ஸ்டேரிங்ல மாட்டினதுன்னு சொல்லி பாக்குறாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒரு வலியும் அவருக்கு ஏற்பட்டிருக்கும் அப்படின்றத வந்துட்டு அவர் நினைச்சு பார்க்காம அவர் மட்டும் இறந்து போயிருக்காரு. அவர் இறக்குறது இல்லாம, அவருன்னு சொல்லக்கூடாது, அவன் இறக்குறது இல்லாம பக்கத்துல இருந்த அன்ஆர்ம்டு சிவிலியன்ஸ், அதாவது நான் இப்பயுமே என்ன சொல்லுவேன்னா, இந்த மாதிரி ஒரு தீவிரவாத இயக்கத்தில் இருக்கிறவங்களோ இல்லை தீவிரவாதிகளோ என்ன சொல்லுவோம் அப்படின்னா, திறமை இருந்ததுன்னா திராணி இருந்ததுன்னா ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் கூட போயிட்டு நேரடியாக மோதணும் அப்படின்றது தான். பொதுமக்களையோ இல்லை ஒரு அன்ஆர்ம்டு பர்சனையோ போய் நம்ம பண்ண இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடத்துறது வந்து மிகவும் கோழைத்தனமான ஒரு வேலையாக நம்ம பார்க்குறோம். ஓகே மக்களே, இதில் ஒரு மூணு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.